ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஜீ தமிழில் கார்த்திகை தீபம் சீரியல் தான் ரொம்பவே ஃபேமஸான சீரியலாக போயிட்டு இருக்கு. அண்ட் இதில் நடிக்கிற கார்த்திக்ராஜ் அவர்கள் பற்றி இப்போ வர நியூஸ்லாம் ரொம்பவே ரூமர் நியூஸாகவே வந்துட்டு இருக்கு. இதனால் ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க. ஆல்ரெடி இவர் செம்பருத்தி சீரியலில் நடிக்கிறப்ப செம்பருத்தி சீரியலில் நடித்த ஷபானா அவர்களும் இவங்களும் தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறதா இருக்காங்க அப்படின்ற மாரி நியூஸ் போயிட்டு இருந்தது. ஆனால் இப்போ வேற ஒரு பொண்ணை செகண்ட் மேரேஜ் பண்ணிக்க போறாரு அப்படின்ற மாதிரி நியூஸ் போயிட்டு இருக்கு. செம்பருத்தி சீரியல்லேருந்து விலகுனதுக்கு காரணம் ஜீ தமிழில் ஏற்பட்ட பிரச்சனை தான் அப்படின்னு வந்த நியூஸுக்கு கார்த்திக்ராஜ் அவர்கள் மறுப்பு தெரிவிச்சாரு. இல்லை, ஜீ தமிழுக்கும் எனக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, நான் வேற ஒரு வெப் சீரிஸ் நடிக்க போறேன், அந்த வெப் சீரிஸிற்கு ப்ரொடியூஷனே ஜீ தமிழ் தான், எப்படி எங்களுக்குள்ள பிரச்சனை ஏற்படும், எங்களோட பர்சனல் ரீசனாக தான் நான் அந்த வெப் சீரிஸில் நடிக்க போகிறதுக்காக தான் நான் வெளில வந்தேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். அண்ட் அதே போல் செம்பருத்தி சீரியல் விட்டு விலகுனதுக்கு அப்புறம் வேற ஒரு ஆக்டர் அதில் கார்த்திக்ராஜ் ரோலுக்கு நடிச்சாரு. அண்ட் இவர் நடித்த வெப் சீரியஸும் ஆவரேஜ் பிளாக் பஸ்டர் அடிச்சுது. இதனால நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நிறைய படங்கள் வெப் சீரிஸ் நடிப்பாருன்னு ரொம்ப எதிர்பார்த்தாங்க ஃபேன்ஸ் எல்லாம். ஆனால் அவர் ரெண்டு படத்துக்கு அப்புறம் திரும்ப ஜீ தமிழ்ல கார்த்திகை தீபம் சீரியல்ல நடிக்க வந்துட்டாரு. அண்ட் இந்த கார்த்திகை தீபம் சீரியல் டிஆர்பில ஹை ரேட்டிங்ல இருந்தாலும் இப்ப ஜீ தமிழ்ல வள்ளியின் வேலன் சீரியல் முடிஞ்சதுனால கார்த்திகை தீபம் சீரியல் டைமிங் மாத்த போறதா சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த இஷ்யூவால அந்த சீரியல்ல இருக்க கதை நிறைய சேஞ்சஸ் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ இந்த சீரியல்ல இருக்க கதையை சேஞ்ச் பண்ணாங்கன்னா கண்டிப்பா இந்த சீரியல் பார்க்குற இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சிரும். ஸோ இந்த சீரியல்ல இப்போ நிறைய சிக்கல்கள் வந்திருக்குன்னு நியூஸ் வந்திருக்கு. அதை பத்தி உங்க அப்படின்னா நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.